வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாளை முதல் 4 நாட்கள் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்துள்ளார். கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றியது மகிழ்ச்சி என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்ததைத் தொடர்ந்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்தின் சார்பில் ஹைதராபாத்தில் நடைபெற்ற தேவி விருது விழாவில் 10 பெண் சாதனையாளர்கள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் கோவில்களில் பயன்படுத்தப்படாத 1074 கிலோ தங்க நகைகள் உருக்கப்பட்டு வங்கியில் வைக்கப்பட்டதன் மூலம் ஆண்டிற்கு 17 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 92,200 ரூபாயாகவும் ஒரு கிராம் 11,525 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 5 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 195 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டின் முதல் அறிவு நகரம் திருத்தணி அருகே 89 கோடியில் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான உட்கட்டமைப்பு டெண்டர் கோரியுள்ளது தமிழ்நாடு அரசு. இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய சர்வதேச கிரிக்கெட் மைதானம் பீகாரில் திறக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 35,440 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2 மிகப்பெரிய புதிய விவசாய திட்டங்களை தொடங்கி வைத்தார். இந்தியா அமெரிக்கா இடையே 50% வரியால் உறவு பாதிக்கப்பட்ட நிலையில் டெல்லி வந்துள்ள அமெரிக்க தூதர் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசினார். தீபாவளி பண்டிகையொட்டி ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிப்பதை குறைக்காவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் இன்று புதுச்சேரிக்கு வருகை தர உள்ளார். திண்டுக்கல் தெற்கு மாவட்ட தவெக செயலர் நிர்மல் குமார் அவர்களை போலீசார் கைது செய்தனர். எகிப்தில் இன்று நடைபெறும் காசா அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்வில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சுவாமி கோவிலில் வருகின்ற டிசம்பர் 8ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் அருகே உள்ள சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருப்பதியில் 24 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். உலக புத்தொழில் மாநாட்டில் 130 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்ப்பதற்கு பன்னாட்டு நிறுவனங்களுடன் 23 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் தடையின்றி கேஸ் சிலிண்டர்கள் விநியோகம் செய்யப்படும் என்று இந்தியன் ஆயில் நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தவும் பெற்றோரின் வசதியை அதிகரிக்கவும் UPIயை பயன்படுத்தி பள்ளிகளில் கட்டண வசூல் செயல்முறைகளை நவீனமயமாக்குமாறு ஒன்றிய கல்வி அமைச்சகம் அனைத்து மாநிலங்களையும் கேட்டுக்கொண்டுள்ளது.
சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு 6000 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் கோப்பை கல்லூரி மாணவர்களுக்கான பளுதூக்கல் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் அணிவித்து பாராட்டினார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து நெல்லை, போத்தனூர், மங்களூர், திருவனந்தபுரத்திற்கு சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு இன்று தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021, 22, 23ஆம் ஆண்டிற்கான கலைமாமணி விருது 90 பேருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை பல்வேறு கட்டங்களாக நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொளத்தூர் வண்ண மீன் வர்த்தக மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கனமழையின் காரணமாக ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து 65,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக அங்கு அருவியில் குளிக்க மற்றும் பரிசல் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 1996 முதுநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு மாநிலம் முழுவதும் 809 தேர்வு மையங்களில் நேற்று நடைபெற்றது. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கில் தவெக நிர்வாகி மதியழகன் அவர்களை சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாவட்ட வாரியாக 1450 கிராம ஊராட்சி செயலர் பணியிடங்களை நிரப்ப அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் முதற்கட்டமாக 20 வால்வோ பேருந்துகளை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், மதுரை, திருச்சி, நாமக்கல், சேலம், தென்காசி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. KRB அணையில் நீர் திறப்பால் 3 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற 22ஆம் தேதி சபரிமலைக்கு வருகை தர உள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 5 கோடியே 28 லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் பனை விதைகள் நடும் பணியினை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அக்டோபர் 16ஆம் தேதி முதல் 18ஆம் தேதிக்குள் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை டெல்லியில் சந்தித்து பேசினார். புதுச்சேரியில் அரசு ஊழியர்களுக்கு 7000 ரூபாய் தீபாவளி போனஸ் வழங்குவதாக புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. இரத்த தானத்தில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கரூர் துயரம் தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழ்நாடு அரசிற்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.
தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முதல் முறையாக 20 வால்வோ மல்டி ஆக்சில் சொகுசு பேருந்துகள் பொங்கலுக்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ரயில் நிலையங்களில் 17 நுழைவு மற்றும் வெளியேறும் கட்டமைப்புகளை உருவாக்க ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. ஒகேனக்கல் காவிரியாற்றின் நீர்வரத்து வினாடிக்கு 8000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. நெல்லுக்கான ஈரப்பத வரம்பை 25% உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்காக 8,50,000 ஊழியர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மதுரையில் சர்வதேச தரத்தில் கட்டி முடிக்கப்பட்ட ஸ்டேடியத்தை இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் பேசினார் என்றும், வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி ஒப்பந்தம் வெற்றியடைய வாழ்த்தியதாகவும், அமெரிக்கா இந்தியா வர்த்தகம் குறித்து பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 7 தெப்ப குளங்கள் 1,50,00,000 ரூபாய் செலவில் சீரமைப்பு பணிகள் நடக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் அக்டோபர் 22ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.